கொண்டிருக்கிறோம். இப்பொழுது திருச்சபையில் முக்கியமாக உள்ளவங்க நிறைய பேருக்கு செனாடில் என்ன நடக்குது, அதனுடைய நிர்வாகம் என்ன, யார் மாடரேட்டர் வருகிறார்கள், மாடரேட்டருடைய பொறுப்பு என்ன, ஜெனரல் செக்ரட்டரினா எப்படி, அந்த ட்ரெஷரர் எப்படி வருகிறார்கள் என்பதை குறித்து நிறைய பேர் விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு டயசிஸில் உள்ள முன்னோடிகளுக்கே அவ்வளவு அதை பற்றி சரியான விளக்கங்கள் தெரியாமல் இருக்கும். இப்போது ஒரு பெரிய காரியம் மூடி மறைத்து, அதாவது பூசணிக்காவை சோற்றுக்குள்ளே மூடி மறைப்பாங்கம்பாங்கல்ல, இதே போல ஒரு திருவிளையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. இதை யாருக்கு இந்த வீடியோ யாருக்காக தெரியப்படுத்துகிறோம்னு சொன்னால், டிஎஸ் ஜெய்சிங் அண்ணன் நல்லா இதை கவனிக்க வேண்டும். அதே போல் ஒவ்வொரு திருமணத்தில் உள்ள முன்னோடிகள் இதை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ரூபன் மார்க் ஐயா போட்டியிடுகிறார், அதே போல் சர்மா பிஷப் ஐயா போட்டியிடுகிறார். சர்மா பிஷப் வந்து அவர் பேசின வீடியோலாம் நாங்கள் கடந்த வீடியோவில் நாங்கள் காட்டியிருந்தோம். நான் ஊழலை 100க்கு 100 எதிர்ப்பேன், உங்களோடு கூட சேர்ந்து நான் திருச்சபையை வளர்ப்பதற்கு நான் பாடுபடுவேன், எனக்கோ பிஷப் அம்மாவுக்கோ கட் அவுட் வைக்கக்கூடாது, சால்வை அணியக்கூடாது என்று சொல்லி அநேக வாக்குறுதிகளை சொன்னதை கடந்த வீடியோவில் நான் ஒளிபரப்புறேன். இப்போ என்னிடமிருந்து 24 25 திருமணத்தில் உள்ளவரும் முன்னோடிகள் என்னோடு கூட தொடர்பில் இருக்கிறாங்க. எப்படி ஆகிலும் ஒரு கூட்டம் என்ன செய்ய போறாங்கன்னா, இவர் ரூபன் மார்க் ஐயா வர வைத்து இப்போ ஒரு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியாகுமரிக்கு பிஷப் போட வேண்டியிருக்கு, தூத்துக்குடிக்கு போட வேண்டியிருக்கு, இன்னும் வேற எங்கே திருநெல்வேலிக்கு இன்னும் கொஞ்சம் காலம் தான் இருக்குது, ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்குது. மற்றபடி திருச்சி வேக்கண்டாக இருக்குது, கோயம்புத்தூர் பிஷப்புக்கு ஒரு 5-6 மாதங்கள், ஈரோடு சேலத்துக்கு புது டைசிஸ் அதுக்கு பிஷப் போட வேண்டியிருக்கு, சென்னை மெட்ராஸ் டைசிஸ் பிஷப் போட வேண்டியிருக்கு. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா மெட்ராஸு, திருச்சி, ஈரோடு, சேலம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி 5 டைசிஸ்க்கு பிஷப் போட வேண்டியிருக்கு. இப்போது இவங்க ஒரு தில்லுமுள்ளு விளையாட்டு பண்ணியிருக்காங்க. டிஎஸ் ஜெயசிங் அண்ணாச்சி இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவங்கள்ட்ட நாங்கள் டைரெக்டாகவும் சொல்கிறோம், மற்றும் இந்த வீடியோ வாயிலாக மற்றவங்களுக்கு, அதாவது அவங்க மைண்டை கட்டி வச்சது போல் நிறைய பேர் மைண்டை கட்டி வச்சிடக்கூடாது பார்த்தீங்களா. இதற்காக இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, டிஎஸ் ஜெயசிங் அண்ணாச்சிட்ட எப்படி கேன்வாஸ் பண்ணுறாங்கன்னா, ரூபன் மார்க் பிஷப்பு மற்றும் அவர்களை சார்ந்தவர்கள் எப்படி கேன்வாஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் என்ன இந்த 6 மாதத்துக்கு டிசம்பர் வரைக்கும் என்ன பிரதம பேராயர் ஆக்கிருங்க, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் ஜான்வரிலேருந்து ஆரம்பிக்க போகுது. அதாவது 3 3 வருடங்கள் தான். அதில் 2 வருடம் அவர் வழக்கிலே போய்விட்டது டெப்டி மாடரேட்டராக. இப்போ என்ன நீங்கள் மாடரேட்டராக என்ன பதவி பிரமாணம் பண்ணியிருக்கேன், நான் வந்து ஒரு தடவையாவது நான் மாடரேட்டராக ஆகிட்டு நான் அடுத்த எலெக்ஷனில் சர்மா பிஷப்புக்கு விட்டு கொடுத்துருந்தேன் என்று சொல்லி ஒரு என்ன செய்கிறாங்க, ஒரு என்ன